வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, புரட்டாசி மாதம் சனிக்கிழமை எவ்வளவு நம்மளுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்குமோ அதே அளவிற்கு தான் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய புதன்கிழமைக்கும் இருக்குங்க. அந்த அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த புதன்கிழமை நம்ம என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்தோம், எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா அற்புதமான பலன்களை நம்மளால பெற முடியும் அப்படின்னு பார்க்க போறோம். புரட்டாசி மாத சனிக்கிழமை பெருமாளை எப்படி வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி தான் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய புதன்கிழமையிலையும் பெருமாளை வழிபாடு செய்வது அப்படின்றது சிறப்பான பலனை கொடுக்குங்க. புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியில இருக்கிறாரு. கன்னி ராசி அப்படின்றது புதன் பகவானுக்குரிய ராசி. புதன் பகவானுக்குரிய அதிதேவதை அப்படின்னா அது நம்மளுடைய பெருமாள் தான். அதனாலதான் இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாள் வழிபாடு செய்வது அப்படின்றது சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்றோம். பெருமாளின் இதயத்தில் குடியிருப்பவள் அப்படின்னா நம்மளுடைய அம்பாள். அதனாலதான் இந்த புரட்டாசி மாத புதன்கிழமையில தாயாரையும் சேர்த்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளோட குடும்பத்துல கஷ்டங்கள் தீர்ந்து செல்வ கடாட்சங்கள் நிறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. தாயாரை வழிபட பெருமாள் ஓடோடி வருவாரு. பெருமாளை வழிபட தாயார் நம்மளை நோக்கி ஓடோடி வந்துடுவாங்க. அதனாலேயே இந்த இரண்டு வழிபாடுகளையும் புரட்டாசி மாதத்துல செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்பவுமே முக்கியங்க. கூடவே நான் சொல்லக்கூடிய வெந்தயத்தை வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை புதன்கிழமை அன்று, அதுலேயும் புரட்டாசி மாத புதன்கிழமை அன்று செய்யும் பொழுது நம்மளுக்கு இன்னும் பணவரவு அப்படின்றது அதிகரித்து கொடுக்குங்க. இப்ப நம்ம புதன்கிழமை புரட்டாசியோட சேர்ந்து வரக்கூடிய புதன்கிழமையில எந்த முறையில வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்யணும் அப்படின்றத தெளிவா பாக்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல பெருமாள் கோவில் கட்டாயம் இருக்கும். பெருமாள் கோவில்ல தாயார் கட்டாயம் இருப்பாங்க. பெருமாள் கோவில்ல இருக்கும் தாயாருக்கு புதன்கிழமை நான் சொல்லக்கூடிய இந்த முறையில வழிபாடு செய்யுங்க. ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்தட்டுல பச்சை நிறத்துல ஒரு புடவை வாங்கிக்கோங்க. பச்சை நிற வளையல் வாங்கிக்கோங்க. பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய பழங்கள் எடுத்துக்கோங்க.
எக்ஸாம்பிளுக்கு கொய்யா பழம்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பழங்கள் எடுத்துக்கோங்க. பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய மறிக்கொழுந்து கட்டாயம் வேணும். இது போல பச்சை நிறத்துல என்ன மாதிரியான மங்கள பொருட்கள் எல்லாம் உங்களால சேகரித்து வைக்க முடியுமோ அந்த மாதிரி பொருட்களை எல்லாம் வாங்கி வைத்து தாயாருக்கு தானமாக கொடுக்கணுங்க. இப்படி நீங்க தானம் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் பசுமையாக மாறத் தொடங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வழிபாட்டு முறைய புரட்டாசி புதன்கிழமை அன்று கடைபிடிக்கும் பொழுது நம்மளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. போராட்டம் தான் என்னுடைய வாழ்க்கை, போராடி போராடி வாழ்க்கையே வெறுத்து போயிடுச்சு அப்படின்றவங்களும், இனிமே என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்றதே வராது அப்படின்னு கஷ்டப்படுறவர்கள் கூட புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய புதன்கிழமை அன்று தாயாருக்கு பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி தானம் கொடுக்கறது அப்படின்றத கட்டாயம் செய்யுங்க. இந்த மாதிரி தானம் கொடுத்தீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய துன்பமும் எவ்வளவு பெரிய பூகம்பமும் உங்க வாழ்க்கையில வந்திருந்தாலும் மலை போல கஷ்டமும் பனி போல விலகுங்க. இது நிதர்சனமான உண்மையும் கூட. புரட்டாசி புதன்கிழமையில பெருமாளுக்கும் ஒரு பட்டு அங்கவஸ்திரமும் வேஷ்டியும் வாங்கி கொடுப்பது அப்படின்றது கூடுதல் சிறப்பான பலனை கொடுக்குங்க. இது கூடவே தாயாருக்கு பச்சை நிறத்துல பிரசாதம் செய்வது அப்படின்றத செய்யுங்க, நெய்வேத்தியமாக படைக்கிறதுக்காக. எக்ஸாம்பிளுக்கு எந்த மாதிரி பச்சை நிற சாதம் செய்யலாம் அப்படின்னா புதினா சாதம் செய்யலாம், கொத்தமல்லி சாதம், கருவேப்பிலை சாதம், இப்படி ஏதாவது ஒரு சாதத்தை செய்து நெய்வேத்தியமாக கோவில்ல இருக்கக்கூடிய தாயாருக்கு வைப்பது அப்படின்றது செய்யுங்க. இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அந்த பச்சை பயிரில் சுண்டல் செய்து கொண்டு போய் நெய்வேத்தியமாக வைத்து நான்கு ஏழை எளியவர்களுக்கு தானம் கொடுத்து விட்டு வாங்க. இவ்வளவு தாங்க வழிபாடு. இப்படி எளிமையான வழிபாட்டு முறைய புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய புதன்கிழமை அன்று செய்தாலே போதுங்க. இப்படி நீங்க செய்து மட்டும் பாருங்க, உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறுங்க. உங்களால பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய பட்டாடை வாங்க முடியல, பட்டு புடவை வாங்க முடியல, இல்ல சாதாரணமாக இருக்கக்கூடிய புடவை வாங்கினா கூட போதுங்க. இப்படி புடவை கூட என்னால வாங்க முடியாது அப்படின்னா கூட பரவாயில்ல, பச்சை நிறத்துல வளையல் வாங்கி நீங்க புரட்டாசி புதன்கிழமையில தாயாருக்கு தானம் கொடுத்தா கூட உங்க வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாற தொடங்குங்க. நான் சொல்லியிருந்த பொருட்கள்ல எந்த பொருட்களை வாங்கி வைத்து தானம் செய்ய முடியுமோ அந்த பொருட்களை தானமாக கொடுங்க. கோவிலுக்கு தாயாருக்கு தானமாக கொடுங்க. இப்ப புரட்டாசி புதன்கிழமை அன்று பணவரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்த்துடலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. புதன் பகவான் புத்திக்காரனாக இருப்பது மட்டும் இல்லாம நம்மளுடைய செல்வ செழிப்பிற்கு நல்ல ஒரு வழியை காட்டக்கூடியவராகவும் திகழ்றாரு. அதனாலதான் புதன் பகவானுடைய அதிதேவதையாக பெருமாள் திகழ்றாருங்க. அப்படிப்பட்ட புதன் பகவானுக்குரிய புதன்கிழமையாக கருதக்கூடிய புரட்டாசி புதன்கிழமை அன்று நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும் நம்மளுக்கு நல்ல ஒரு அறிவு வளர்ச்சியை மேம்படுத்துவதோட பணவரவை அதிகரிக்கவும் பயன்படுதுங்க.
மேன்
அந்த வகையில புரட்டாசி புதன்கிழமை அன்று வெந்தயத்தை வைத்து நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பத்தி பார்க்க போறோம். ஒருவருடைய வாழ்க்கையில பணம் அப்படின்றது தாராளமாக புழங்க வேண்டும் அப்படின்னா அவருக்கு சுக்கிர அம்சம் அப்படின்றது இருக்கணும். அதே மாதிரி தான் புதன் பகவானோட அம்சமும் இருந்தாதான் பணவரவு அப்படின்றது நமக்கு உண்டாகும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன் பகவானுக்குரிய கிழமையான புதன்கிழமை அன்று புதன் பகவானுக்குரிய தானியத்தை வைத்து எளிமையான முறையில எந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத இப்ப பாத்துடலாம். இந்த பரிகாரத்தை நம்ம புதன்கிழமை அன்று இரவு படுக்க செல்வதற்கு முன்பு செய்து விடணுங்க. புதன் பகவானுக்குரிய தானியமாக இருப்பது அப்படின்னா பச்சை பயிறு திகழ்து. அதே மாதிரி வெந்தயமும் புதன் பகவானுக்குரிய தானியமாகவே கருதப்படுது. இது குரு பகவானோட அம்சம் பொருந்திய மஞ்சள் நிறத்துல இருக்குது அப்படின்றதுனாலயே கூடுதல் பலன் கிடைக்குங்க. வெந்தயத்தை மகாலட்சுமிக்குரிய தானியமாகவும் கருதப்படுது. யார் ஒருவர் வீட்டுல வெந்தயம் நிறைவாக இருக்குதோ அந்த வீட்டுல பண வரவிற்கு எந்த விதமான பஞ்சமும் ஏற்படாது அப்படின்னே சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் பலரும் வெந்தய டப்பாவில தான் தங்களுடைய பணத்தை சேமித்து வைக்கும் பழக்கத்தை வச்சிருந்தாங்க. அவ்வளவு சிறப்பு மிகுந்த வெந்தயத்தை வைத்து தான் நம்ம இந்த பரிகாரம் செய்ய போறோங்க. புதன்கிழமை அன்று படுக்க செல்வதற்கு முன்பாக ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. அதை மஞ்சள் கலந்த தண்ணீர்ல சுத்தம் செய்து ஈரம் இல்லாம தொடச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நாணயத்தோட ஒரு பக்கத்துல ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் அப்படின்ற எண்ணை பச்சை நிற மையால எழுதிக்கோங்க. இன்னொரு பக்கத்துல முடிவெளி அப்படின்ற வடிவத்தை வரைங்க. அதாவது இன்ஃபினிட்டிவ் சிம்பிள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இன்ஃபினிட்டிவ் சிம்பிளை வரைங்க. இன்ஃபினிட்டிவ் அப்படின்றது நம்ம எட்டு போடுவோம் இல்லையா, எயிட் நம்பர் எயிட், அதை படுக்க வச்ச மாதிரி போடுறது அப்படின்றது தான் இன்ஃபினிட்டிவ் சிம்பிள்ங்க. உங்களுக்கு அந்த சிம்பிள் தெரியல அப்படின்னா நீங்க கூகுளில் இன்ஃபினிட்டிவ் சிம்பிள் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா அந்த சிம்பிள் காட்டுவாங்க. அந்த சிம்பிளை நாணயத்தோட மறுபக்கம் நீங்க எழுதிக்கோங்க. அந்த அஞ்சு ரூபாய் காயினுக்கு ஒரு பக்கத்துல ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் அப்படின்ற நம்பரும் இன்னொரு பக்கத்துல இன்ஃபினிட்டிவ் சிம்பிளையும் வரைஞ்சுக்கோங்க. இது கூடவே ஐந்து எண்ணிக்கையில வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. ஐந்தே எண்ணிக்கை போதுங்க. ஐந்து எண்ணிக்கையில வெந்தயத்தை எடுத்து ஒரு பச்சை நிற துணியில மடிச்சு வச்சுக்கோங்க. அப்படி பச்சை நிற துணி இல்லை அப்படின்றவங்க ஒரு காகிதத்துல, அதாவது பிளைனா கோடு கூட இல்லாத பிளைனா இருக்கக்கூடிய அன்ரூல்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பேப்பர்ல இது இரண்டையும், அதாவது ரூபாய் நாணயம் இரண்டு பக்கமும் நான் எழுத சொன்னதை எழுதிட்டு ஐந்து வெந்தயத்தையும் வைத்து மடிச்சு உங்க தலையணைக்கு அடியில வச்சிடுங்க.
ஐந்து ரூபாய்
பச்சை நிற துணி இருந்தது அப்படின்னா பச்சை நிற துணியில கட்டுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது இருந்ததுன்னா செய்யுங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளை காகிதத்திலையும் இதே பரிகாரத்தை செய்து மடிச்சு உங்க தலையணைக்கு அடியில வைக்கலாம். இந்த பரிகாரத்தை செய்துட்டு நீங்க படுக்கும் பொழுது நம்மிடம் நிறைய அதிக அளவில் பணம் இருக்கிறது, அதன் மூலம் நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம், நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து விட்டது அப்படின்ற கற்பனையிலேயே உறங்க செல்வது அப்படின்றத செய்யுங்க. மறுநாள் காலையில எழும்பொழுது தலையணைக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த நாணயத்தையும் வெந்தயத்தையும் பார்த்த மாதிரி தான் கண் விழிக்கணுங்க. இப்படி தொடர்ச்சியா ஐந்து நாட்கள் செய்யணுங்க. இரவு படுக்க செல்லும் முன்பு தலையணைக்கு கீழே எடுத்து வைத்துட்டு மறுநாள் காலையில கண் விழித்து அதை பார்த்த பிறகு எடுத்து பத்திரமாக வச்சுக்கோங்க. மறுபடியும் இரவு படுக்க போகும்பொழுது இதை எடுத்து தலையணைக்கு கீழே வச்சுட்டு தூங்குவது அப்படின்றத செய்துடுங்க. ஐந்து நாட்கள் முடித்ததுக்கு அப்புறம் ஆறாவது நாள் காலையில இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. வெந்தயத்தை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இப்படி செய்யறதுனால எதிர்பாராத பணவரவு அப்படின்றது ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்குங்க இந்த பரிகாரம். அதே மாதிரி வீண் விரயங்களை தவிர்க்கிறதுக்கும் இந்த பரிகாரம் நம்மளுக்கு கை கொடுக்கும். வீண் விரயம் ஆகிறதுனால நம்மளுக்கு சம்பாதிக்கக்கூடிய காசும் வீண் விரயமாகவே போகும். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் இந்த பரிகாரம் செய்யுங்க. இது எப்படின்னா, இந்த பரிகாரம் செய்யும் பொழுது பணவரவும் ஏற்படும், வீண் விரயமும் தடுக்கப்படுங்க. அனைவரோட இல்லத்திலையும் இருக்கக்கூடியது அப்படின்னா இந்த வெந்தயம். நம்மளுடைய கிச்சன்ல எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய ஐந்தே ஐந்து வெந்தயத்தை வைத்து ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது தொடர்ச்சியா ஐந்து நாள் செய்யுங்க. புதன்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொடர்ச்சியா ஐந்து நாள் செய்ததுக்கு அப்புறம் ஆறாவது நாள் நான் சொல்லியிருந்த மாதிரி அதை அப்புறப்படுத்துவது அப்படின்றத செய்திடுங்க. ஐந்து ரூபாயை மட்டும் பத்திரமாக எடுத்து வைத்துக்கோங்க. இந்த பரிகாரங்களை வருகின்ற புதன்கிழமை, அதாவது புரட்டாசி புதன்கிழமை அன்று செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. இப்ப சாதாரண புதன்கிழமையில செய்யும் பொழுதும் பலன் கிடைக்கும். ஆனா புதன் பகவானுக்குரிய மாதமான புரட்டாசி மாதத்துல செய்யும் பொழுது இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. புரட்டாசி புதன்கிழமைய தவறவே விட்டுடாதீங்க. யாரெல்லாம் வருகின்ற புதன்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். வருகின்ற புரட்டாசி புதன்கிழமை மட்டும் இல்லாம அடுத்தடுத்து வரக்கூடிய புதன்கிழமையிலும் நீங்க இந்த பரிகாரத்தை, அதாவது புரட்டாசி மாதத்திலேயே புதன்கிழமை நான்கு புதன்கிழமை வருங்க. அந்த புதன்கிழமையில செய்யும் பொழுதும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.